கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்புல மழை அளவுன்னு பாத்தீங்கன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது. நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. கோத்தகிரி, நீலகிரி மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டர், அருப்புக்கோட்டை, கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டத்தில், மக்கினம்பட்டி கோவை மாவட்டத்தில் இந்த இடங்களும் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கின்றன. தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. இந்த வரைபடத்துல இப்போது வளிமண்டலத்தில் இருக்கின்ற சுழற்சியை குறித்தும் செயற்கைக்கோள் மூலம் நமக்கு கிடைக்கும் மேக கூட்டங்களின் அமைப்பையும் நீங்க இப்ப பாக்குறீங்க. அதன்படி பார்த்தால் இன்று பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அரபிக்கடல்ல நேற்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well marked low pressure area, இன்று பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் காலை எட்டரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாக வலுப்பெறக்கூடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றது டிப்ரெஷன். வங்கக்கடல் பகுதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. மழையை பொறுத்தவரை அடுத்த ஏழு தினங்களுக்கான எச்சரிக்கை.
பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அடுத்து அதற்கடுத்த மூன்று நாட்கள், அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது மாவட்ட வாரியா இன்றைக்கு இந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பிக்சர் இது. பதினோரு மாவட்டங்களுக்கு நாம கனமழை எச்சரிக்கை இன்றைக்கு தந்திருக்கிறோம். பொதுவா இருபதுல இருந்து அந்த இருபத்தி நான்கு வரை வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யும், கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வட கடலோர மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட், வெள்ளூருக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இது அந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகிறத பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அடுத்து வரும் நாட்கள்ல நம்ம அப்டேட் தருவோம். அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. முதலில் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது முதலாவது வேண்டுகோள். அடுத்த ஐந்து நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அப்புறம் அரபிக்கடல்ல கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள், தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள். இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். எதனால அப்படின்னா சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உள்ளது.
இந்த வரைபடம் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு பிக்டோரியல் கிராபிக்ஸ், மீனவர்களுக்கான எச்சரிக்கை. சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இரண்டு நாட்களுக்கு. அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
மேம், ஒரே நேரத்துல அரபிக்கடல், வங்காள விரிகுடா இருபத்தி எட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல அரபிக்கடல்லையும் வங்காள விரிகுடா நாற்பத்தெட்டு மணி நேரத்துலயும் வருது. ஸோ தாழ்வு மண்டலத்தினால எந்த அளவுக்கு கனமழை இருக்கும், இல்ல சைக்ளோனா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
இப்போதைக்கு நம்ம வந்து அரபிக்கடல் டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வங்கக்கடல்ல இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு அப்புறம் டிப்ரெஷன் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இப்போதைக்கு closely monitoring the system. So நம்ம வந்து அலர்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். மழை வந்து சொன்ன மாதிரி என்ன ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்கோமோ அது
தேனியில எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு மேம்? நிறைய இடங்கள்ல ஃப்ளட்டு பார்த்தோம்.
தேனி அந்த ரிப்போர்ட்ல இருக்கும் பாருங்க. என்கிட்ட இப்ப அந்த தரவு இல்லை, பட் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு,
ஃபோர்டீன் ஃபோர்டீன் அந்த ரேஞ்ச் சென்டிமீட்டரா?
பார்த்து உங்களுக்கு சொல்றேனே.
தேனி, பொள்ளாச்சி ஏரியாலாம் பயங்கர மழை.
தஞ்சாவூர்
அந்த டெய்லி வெதர் ரிப்போர்ட்ல இருக்கு. நான் இங்க வெறும் கனமழை மிக கனமழை மட்டும் இத ஸ்லைட்ஸ்க்காக எடுத்துட்டு வந்தேன்.
இது அஹ், புயலுக்கான வாய்ப்பு இருக்கா மேம்?
தஞ்சாவூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம் மா நாகப்பட்டினம் நிலவரம்.
ரெண்டு
இன்றைய தேதியின் அறிவிப்புப்படி அரபிக்கடல்ல உள்ளது டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல வங்கக்கடல்ல இருக்கிற சிஸ்டம் வந்து லோ பிரஷரா மாறணும். அதற்கப்புறம் சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றதுனால அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேர காலகட்டத்திலே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு பலமாகவே உள்ளது.
மண்டலமா மாறினா அடுத்து புயலுக்கான வாய்ப்பு இருக்கு.
மேடம், தாழ்வு மண்டலமா வலுப்பெற்றுச்சு.
அடுத்தது புயல். அது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நமக்கு நல்ல ஒரு பிக்சர் கிளியரா தெரிய வரும்.
மேடம், தாழ்வு மண்டலம் வந்து அஹ், தமிழகத்தை நோக்கி நகர்றதுக்கான சூழல் இருக்கா, இல்ல ஆந்திரா கடலோரங்களை செல்வதற்கான சூழல், எந்த பகுதியை நோக்கி நகரும் மேடம்?
யூஸ்வலா நம்மளோட காலநிலைன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல இந்த கோஸ்ட், அதாவது தமிழகம், கோஸ்டல் ஆந்திர பிரதேஷ், அதுக்கப்புறம் ஒரிசா, வெஸ்ட் பெங்கால், இந்த கோஸ்ட் தான் வந்து யூஸ்வலா அந்த மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் புயல்கள் வந்து இந்த கரையை தொடும் வாய்ப்பு உண்டு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சொல்ல முடியும், அதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும்.
ஏன்னா இப்ப நம்ம மிக கனமழைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம், எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இப்போ இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதியில தமிழகத்தை நெருங்கி வந்து அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
தமிழகத்தை நோக்கி வரும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா அதை இப்பவே நம்ம வந்து சொல்வது கடினம்.
இடி மின்னலுக்கான எச்சரிக்கை ஏதாவது தனியா பேராமீட்டர்ஸ் வச்சிருக்கீங்களா? ஏன்னா அதனால மரணம் அடைகிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு.
கரெக்டு. எப்பவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு. ஏன்னா இந்த சீசன்ல சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி, மே ஏப்ரல் மே காலகட்டங்கள்ல கூட உங்களுக்கு அந்த இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள், அது பேர் கியூமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம். அதோட வெர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும்போது அது தரைநிலையிலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கும். அப்ப அதுல இருந்து வர்ற நம்ம மழை பொழிவும் அதிகம், அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும். மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும். அதாவது ஒரு மின்னல் இடி கேட்கும் போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும். ஒரு மொபைல் போன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்ல எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர். அந்த மெயின் பிளக் பாயிண்ட்ல இருந்து எடுத்து வைக்கிறது நல்லது. மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர்க்கணும். நம்ம நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா, எல்லா நவுகாஸ்ட் புல்லட்டின்ஸ்லயுமே நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அதை வந்து போட்டுட்டு தான் இருக்கோம்.
மேடம், அந்த ஸ்லைடை கொஞ்சம் காட்டுங்க.
இன்னொரு இதுல இருந்து இல்லைங்களா, இந்த லோ ப்ரெஷர் ஏரியா அப்படின்றது இருக்கிறதுலே லோயஸ்ட் கேட்டகரி. அதுக்கப்புறம் வெல் மார்க்டு லோ, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கப்புறம் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் டீப் டிப்ரெஷன், அதுக்கப்புறம் சைக்ளோனிக் ஸ்டார்ம், அதுக்கப்புறம் சிவியர் சைக்ளோனிக் ஸ்டார்ம், அது மாதிரி போயிட்டே இருக்கும்.
நெக்ஸ்ட்.
அதனால நம்ம இப்போதைக்கு டிப்ரெஷன் ஸ்டேஜ் வரைக்கும் சொல்லியிருக்கோம்.
மேம், இந்த மான்சூன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுவரையும் மழை பொழிவு எந்த மாதிரி இருக்கு?
ஆஹ் இதுவரை தமிழகத்துக்கு வந்து பதினான்கு சென்டிமீட்டர் மழை அளவு வந்திருக்கு இன்றைய தேதி வரை.
வடகிழக்கு பருவமழை எப்போ ஸ்டார்ட் ஆனதுல?
ஒன்று அக்டோபர் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஒன்று காலநிலை பிரகாரம் வந்து நம்ம ஒன்று அக்டோபரிலிருந்து முப்பத்தி ஓரு டிசம்பர் வரைக்குமான அந்த மூன்று மாத காலத்துல உங்களுக்கு எவ்வளவு மழை பொழிவு வருதோ அதை தான் வடகிழக்கு பருவமழை நாள் வரும் மழைன்னு எடுத்துக்கிறோம்.
ஒன்று அக்டோபர்ல இருந்து இப்போ வரையும்
ஸோ அப்படி பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து பதினான்கு சென்டிமீட்டர் மழை அளவு கிடைச்சிருக்கு தமிழகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால்.
ஆவரேஜா ஃபுல்லா.
அது இயல்பை விட ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகமாக தான் இருக்கிறது இன்றைய தேதி வரைக்கும்.
இயல்பை விட ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகம்
ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகம்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு.
மேம், சென்னையில எவ்வளவு அதிகமான மழைப்பொழிவு இயல்பை விட?
இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் அதுவும் நம்ம வெப்சைட்ல அப்லோட் பண்ணியிருக்கோம், அதை நீங்க பாருங்க. இருபது பர்சன்ட். அதாவது இயல்பு நிலை இன்றைய தேதி நம்ம சொல்றது தமிழகம், அந்த மீட்லாஜிக்கல் சப்டிவிஷன் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் சேர்ந்தது ஒரு துணை மண்டலம்.
தமிழ்நாடு மட்டுமா மேம், இல்ல கா- காரைக்கால்?
அதனால கணக்கிடும் போது அந்த மூன்றையுமே சேர்த்து தான் நம்ம கணக்கிடுவோம்.
இதுல நம்ம பதினாலு வந்து மொத்தமா தான்.
பதினாலுன்றது அந்த ஃபுல் ஏரியாக்கும் சேர்த்து. இயல்பு நிலை இன்றைய தேதிக்கான இயல்பு நிலை வந்து ஒன்பது சென்டிமீட்டர். ரியலைஸ் ஆனது நமக்கு கிடைத்தது வந்து பதினான்கு சென்டிமீட்டர். அதனால இயல்பிலிருந்து அதிகமாக தானே இருக்கு. ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகமாக மழைப்பொழிவு அதிகமா நமக்கு கிடைச்சிருக்கு இன்றைய வரைக்கும்.
இப்போ இயல்பை விட ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் வந்து அதிகமா இருக்கு. அப்போ இது அப்ப இது வந்து இந்த மழை உச்சத்துல இருக்கும்போது இன்னும் அதிகப்படியான வெள்ள வெள்ளத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இது வந்து ஆவரேஜா ஸ்பேஷியலி ஒரு ஒரு மாவட்ட வாரியா பாத்தீங்கன்னா வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். திருநெல்வேலியில மிக அதிகமாக இயல்பை விட இரு ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி நாலு சதவிகிதம் அதிகமா இருக்கு அதிகமா இருக்கு.
எவ்வளவு மேம் திருநெல்வேலியில? இருநூத்தி ஐம்பத்தி நாலு சதவீதம் திருநெல்வேலியில மேம்.
அது பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வரல, அது
டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே மேம், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா வருமா?
மாவட்டம், ஆமா மாவட்டம் பாத்தீங்கன்னா
இருநூத்தி ஐம்பத்தி
இருநூத்தி ஐம்பத்தி நாலு திருநெல்வேலியில மட்டும், இந்த பர்டிகுலர் டேஸ்ல மட்டும், திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க.
அதனால திருநெல்வேலி மாவட்டம்
நம்ம இப்ப கேரளா ரீஜன் ஃபுல்லாவே நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதோட தாக்கம் இப்போ ஏற்கனவே இந்த அரபிக்கடல்ல உருவாயிருக்கிற அந்த தாழ்வு மண்டலம், இது west western coast area plus வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியா, இந்த இந்த பகுதியில எந்த அளவுக்கு மழை இருக்கு மேம்?
எப்பவுமே இப்ப வந்து அரபிக்கடல்லையும் ஒரு சிஸ்டம் இருக்கு, வங்கக்கடல்லையும் ஒரு சிஸ்டம் இருக்கு, திருப்பி அந்த நடுவுல இருக்கிற ஏரியாலையும் ஒரு மேற்கு மற்றும் கிழக்கு திசை வேக மாறுபாடுனால ஒரு ட்ரஃப் இருக்கு.
மேற்கு தொடர்ச்சி மலை
அது தவிர கோமோரன் ஏரியால ஒரு கீழடுக்கு சுழற்சி இருக்கு. இது எல்லாமே சேர்ந்த ஒரு இன்ட்ராக்ஷன்னால தான் நமக்கு வந்து கேரள மாநிலத்திலையும் கர்நாடகத்திலையும் மழை பெய்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஆந்திராவிலும் அதனாலதான் அந்த மேகக்கூட்ட அமைப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விளக்கமா புரியும். இது பாருங்க. ஸோ இந்த ஃபுல்லா அந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன்ல இருந்து உங்களுக்கு அந்த மேகங்கள் எப்படி ஒரு பல நூறு கிலோமீட்டர் வரைக்குமே அதோட புல் இருக்கு பாருங்க. ஸோ அதனால உங்களுக்கு நிச்சயமா இந்த சதர்ன் பெனின்சுலர் இந்தியால உங்களுக்கு நல்ல மழை கிடைக்கிறது.
மேம், இந்த மேக வெடிப்பு வந்து எவ்வளவு நேரத்துல நம்ம ஒரு தகவல் கொடுக்க முடியுமா?
அதாவது இவ்வளவு மழை மாடரேட் தண்டர்ஸ்டார்ம்ஸ் வரைக்கும் சொல்ல முடியும். ரடார் இமேஜை வச்சு நம்மளுக்கு நௌகாஸ்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ம் ஆமா, ஏன்னா அந்த மேகம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள அது மிக பெரிய மேகமாக அது உருவெடுக்கும்.
மழை பெய்யும் போது தான் சொல்ல முடியும். மழை
அதனால அந்த நௌகாஸ்ல தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா ஒரு இடத்துல குறிப்பிட்டு இந்த இடத்துல அது பெய்யும்ன்றது துல்லியமா சொல்றது ரொம்பவே கடினம்.
நாளைக்கு தீபாவளி பண்டிகை மேம்.
ம் நாளைக்கு நம்ம சென்னைக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு, ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு சொல்லுவோம்.
பொதுவா நாளைக்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாடு ஃபுல்லா எப்படி மேம் இருக்கும்?
தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த
தமிழ்நாடு ஃபுல்லா நாளைக்கு, ஏன்னா தீபாவளிங்கிறதுனால
கரெக்டு தீபாவளி.
பட்டாசு வெடிக்கலாம்.
ஸோ இன்றிலிருந்து நாளைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா வடக்கு மாவட்டங்கள்ல எல்லாம் நம்ம மிதமான மழை தான் போட்டிருக்கோம்.
சென்னை
வட தமிழகம்.
வட தமிழகம் முழுவதும்.
மிதமான
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல தான் நம்ம கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம்.
இந்த வட வட தமிழகம்ன்றது மிதமான மழை தான்.
ஆமா
மேற்கு தொடர்ச்சி மலை தான் அதிகமான மழை இருக்கும்.
ஆமா, நீலகிரி, கோய நீலகிரி, கோவை, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், திருப்பூர், ஈரோடுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றிலிருந்து நாளை வரைக்குமான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்யக்கூடிய மழை அளவு கனமழையாக, கனமழைனா எல்லா இடங்களையும் இருக்காது, ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது. ஓகேவா?
Happy Diwali ma'am. Ma'am, happy Diwali ma'am.
மற்றபடி Tuesday. Thank you. உங்களுக்கும்.
மழை கொஞ்சம் வர வர பெய்யுது மேடம்.
என்ன எந்த மேப்?
வட தமிழகம்.
இல்ல எந்த மேப் வேணும்? ஆ?
நாளைக்கு லெவன் டிஸ்ட்ரிக்ட்.